Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் திருசக்தி சுந்தரராமன் பேசுகிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட வள்ளுவம் சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். அதே சமயம் நீங்கள் எவ்வளவு ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அதிக ஊக்கத்தை கொடுக்கும். அது இன்னும் எங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக்கும். அப்படின்னா என்ன செய்யணுன்னா, நீங்கள் தொடணும். சப்ஸ்கிரைபுன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து அழுத்திட்டீங்கன்னா போதும். அதை பண்ணிங்கன்னா தொட்டுவிட தொட்டுவிட நமது உறவு தொடரும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம்.
ஆ வணக்கம். சொ ஆ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, ஐம்பதாயிரம் கோடி வந்து திமுக இந்த நான்கரை ஆண்டு காலத்துல வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஏன்னா நாங்கள் இதெல்லாம் நல்ல மனுஷன்தான், எனக்கு தெரியலப்பா, எனக்கு ரொம்ப நெருக்கமாக தெரியாது.
ம்
அதை பார்த்தா நல்ல மனுஷனாக தான் தெரிகிறாரு. ஆனால் தீவிர அரசியலுக்கு புதுசு, அரசியலுக்கு புதுசுன்னு சொல்ல முடியாது, தீவிர அரசியல் தலைமை பதவிக்கு புதுசு.
ஓகே.
அவருக்கு கணக்கு தெரியல. ஐம்பதனாயிரம் கோடி ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்தவர், அவரே வந்து யாருக்கிட்டையோ ஃபோனில் பேசும்போது அந்த ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பிள்ளையும் மாப்பிள்ளையும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சாங்க, அது ஹவாலாவில் வந்து வெளியில் எப்படி கொண்டு போய் முதலீடு பண்ணணும்னு பேசினதா செய்தி வந்து தான் அவருக்கு நிதி இப்போ அந்த பதவி போச்சு. சரிங்களா?
ம்
ஒன்றரை வருஷத்தில் முப்பதாயிரம் கோடினா வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடின்னு அவர் சொன்னது, ஒரு அமைச்சராக இருந்தவர் சொன்னதாக தகவல்.
ஆமா ஆமா. ம்
அப்புறம் துரைமுருகன் கூடவே இருந்த குடியாத்தம் குமார் என்ன சொன்னார், இந்த மணல் கடத்தல் மூலமாக கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு அவரு.
வெறும் மணல் கடத்தல் மூலமா மட்டும்.
ஆ மணல்னு வரும்போது கனிம வளங்களும் சேர்ந்து வரலாம், அது எப்படி இருந்தாலும் அறுபதாயிரம் கோடி.
ம்
அப்புறம் வந்து நம்ம ஒரு எம்பியாக இருக்கிறவர் நம்ம ஜெகத்ரட்சகன் ஐயா, அவர் வந்து ஸ்ரீலங்காவில் மட்டும் இலங்கையில் மட்டும் இருபத்தாறாயிரம் கோடிக்கு ஒரு ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க.
ம்
அவருடைய பணம் இல்லை, அவருடைய பணம் மட்டுமல்ல, அது வந்து முக்கியமானவங்களுடைய குடும்பத்துடைய பணம் இருக்குன்னு சொன்னாங்க. எந்த குடும்பம்னு தெரியல நமக்கு, ரைட்டு.
ம்
அப்படி வந்து இருபத்தாறாயிரம் கோடி இலங்கையில் வந்து முதலீடு செஞ்சால் அப்போ எவ்வளோ பணம் இருக்கணும் இங்கே? எனக்கு ஒரு லட்சம் கோடி ரூபா இருந்தால் தான், ரெண்டு லட்சம் கோடி நான் வச்சுருந்தாதான் இன்னொரு நாட்டில் போய் நான் இருபத்தாறாயிரம் கோடி பணம் போடுவேன்.
ம்
சிங்கப்பூரில் அது வந்து அந்த கம்பெனி மூலமாக போட்டு அவருக்கு தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபா அபராதம் மட்டுமே விதித்தார்கள். ஃபெமா எஃப்இ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்த சட்ட பிரகாரம், அதாவது அந்த அது ஹவாலா மாதிரி அதை வந்து இந்த மணி லாண்டரிங்காக ஆயிரம் கோடி ரூபாய் அபராதம் மட்டுமே.
ம் ஆமா.
அண்ணன் டிஆர் பாலு இருக்கிறார். இன்னும் அதெல்லாம் நம்ம கணக்கில் சேர்க்கல. இன்னும் அந்த மாதிரி நிறைய இருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
ம்.
கே நேரு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு ஊழலில் மட்டுமே எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடிங்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு இதில் வந்து நம்ம அரசுக்கு வந்து சாராய வியாபாரத்தில், அதான் டாஸ்மாக் வியாபாரத்தில் இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தையாயிரம் கோடி ரூபா வருமானம் அரசுக்கு வருகிறது.
ம்.
ஆனால் அந்தந்த சாராய ஆலைகள் மொத்தம் பன்னெண்டு ஆலைகளில் ஒரு ஆலை மட்டும் அந்த பக்கம் இருக்குது, சசிகலா அம்மா வகையறால இருக்கு. அதை தவிர பாக்கி ஒரு பத்து பதினோரு ஆலைகள் வந்து திமுக அல்லது திமுக சார்ந்த இவங்க கிட்ட தான் இருக்கு. இவர்களுடைய வருடாந்திர வருமானம் லாபம் மட்டும் ஏறக்குறைய வந்து ஏழு எட்டு லட்சம் கோடின்னு சொல்றாங்க ஒரு வருஷத்துக்கு.
ம்.
ஓ இந்த ஆட்சியில மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் கோடி இருக்கு. அது எல்லாமே அந்தந்த யார் பேர்ல இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான். இப்போ கூட அண்ணாமலை கூட அந்த குறுக்கு விசாரணை சைதாப்பேட்டையில் அந்த ஒரு அவதூறு வழக்கில் டிஆர் பாலுக்கு எதிராக வந்தபோது அவர் கிங் கெமிக்கல்ஸ் சாராய ஆலைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு போன தடவை குறுக்கு விசாரணை சொன்னார்.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் ரெண்டு தடவையாக சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு காரில் வந்தார்ல, அந்த காரை வந்து அவர் அண்ணாமலை வீடியோ எடுத்து அந்த நம்பரை செக் பண்ணால் கிங் கெமிக்கல்ஸ் பேரில் இருக்கு.
ம்.
சாராய ஆலை வைத்து இருக்கக்கூடிய கிங் கெமிக்கல்ஸ் அந்த கம்பெனி பேர்ல கார்ல அதுல தான் வந்து இறங்குறாரு கோர்ட்ல. கோர்ட்ல உள்ள போய் என்ன சொல்றாரு, குறுக்கு விசாரணையில சாட்சி சொல்றாரு, அந்த கிங் கெமிக்கல்ஸ்க்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எவ்வளவு நேர்மையாக இருக்கிறார்கள். நீங்க சொல்ற மாதிரி இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லை,
ம்.
நடு சென்டர்ல இருக்காங்கன்னு சொன்னா புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ அந்த மாதிரி நீங்க வந்து என் பாவம் நயினார் நாகேந்திரனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் வந்து அப்பாவியா தெரிகிறார். அவர் அந்த ஐம்பதனாயிரம் கோடின்னு சொல்லும்போது அவருக்கு ஏதோ வந்து பக்கத்துல ஒன்று ரெண்டு சைபரை விட்டுட்டாரோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன் அந்த சாராய வியாபாரத்துல மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏழு லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி வருதுன்னா இந்த அஞ்சு வருஷம் மட்டுமே எவ்வளோ வரணும், இத்தனை வருஷமா நடத்திட்டு இருக்காங்க, எவ்வளவு லட்சம் கோடி இருக்கணும், ஒரு ஒரு மந்திரியும் எவ்வளோ வச்சிருக்காங்கன்றது ஒரு கணக்கு இருக்கு. இப்படி அதாவது அவர்களை பொறுத்தவரை அவர்கள் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் இல்லையோ, அவர்களுடைய மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார். அவர்களுடைய மக்கள்னா கட்சி, கட்சி வாரிசுகள், கட்சி வாரிசுகள் இவர்களை சார்ந்தவர்கள்.
ம். சார், இபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, குடும்பத்தினுடைய தொழில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக கர்நாடகாவில் கர்நாடகாவுக்கு துணை போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்
மேகதாது அணை, காவேரி அணை இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஒரு
இல்லை, அதாவது மே மே மேக்கே தாடு, அது வந்து ஆடு, மேக்கேனா கன்னடத்தில் வந்து ஆடு, தாடுன்னா தாண்டறது, ஆடு தாண்டுற ஒரு மெல்லிசாக இருக்கக்கூடிய மேக்கே தாடு அப்படி.
ம். ம்.
அதனால தான் அது நம்ம தமிழில் சொல்லும்போது மேகதாதுன்னு வந்துருச்சு.
ம்.
மேக்கே தாடு அணையில் வந்து கட்டக்கூடாதுங்கிறதா நம்ம அது வந்தால் நம்மளுடைய காவிரி ஆற்றில் வரக்கூடிய நீர் பங்கு குறைந்து விடும்.
ஓகே.
இல்லை, முதல்ல வந்து பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி, நீர் சண்டை போட்டு வாங்குறீங்கல்ல, அது தடுப்பணை கட்டி எல்லா விவசாயிகளுக்கு போகிற மாதிரி பண்ணால் பரவாயில்ல. கூட நம்ம அவட பேசணும். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு வந்து நான் வேறு ஏதோ நிகழ்வில் பேசினேன். எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் வந்து ஸ்ரீசைலம் அணை அணையிலிருந்து கிருஷ்ணா நதி நீரை கொண்டு வந்து எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் வந்து இணைப்பு ஏற்படுத்தி, கால்வாய் இணைப்பு ஏற்படுத்தி தன்னுடைய குப்பம் தொகுதி, நம்ம இதை தாண்டி தமிழ்நாடு பார்டர் தாண்டினா வரும் குப்பம், அது கிட்ட ஆந்திரா தான், பட்டு தமிழ்நாட்டிலிருந்து கொஞ்சம் தாண்டினாலே குப்பம் வந்துடும்.
ம்.
இந்த சித்தூர் அந்த பக்கம் போனால் வந்துடும். குப்பம் தன்னுடைய தொகுதிக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அவர் அவர் ஒரு எம்எல்ஏ, ஒரு முதலமைச்சர் தன்னுடைய தொகுதிக்கு செய்கிறது தப்பு இல்லை. எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர். நம்ம இதில் வந்து ஏதோ ஒரு ஊரில் அன்றைக்கி பேசும்போது சொன்னேன், திருப்பத்தூர்லேயே எங்கேயோ நாற்பது கிலோமீட்டர் வந்து ஒரு அணையை வந்து அந்த அணையிலேருந்து வயல்வெளிக்கு, அதாவது நிலங்களுக்கு வந்து நாற்பது கிலோமீட்டருக்கு இணைப்பு கால்வாய் ஏற்படுத்த முடியல. ஏன் ஏற்படுத்த முடியல? வழியில் உள்ளதெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணியாச்சு. இப்போ கால்வாய் எங்கே தோன்றது? சரிங்களா? இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து இந்த பணத்தை வந்து வச்சு தான் நம்ம பார்க்குறோம். கிண்டி ரேஸ் கோர்ஸ் வந்து எடுத்து அந்த ரேஸ் கோர்ஸை ஒழிச்சாச்சு. குதிரை பந்தயம் என்பது எந்த காலத்திலேயும் வந்து ரொம்ப வருஷம் முன்னாலேயே நிறுத்தியாச்சு. நீங்களாம் சின்ன ஸ்கூலில் இருக்கும்போது அந்த பீரியட்லேயே நிறுத்திட்டாங்க.
ஆமா.
அதுக்கு முன்னால் ரேஸுங்கிறது ஒரு பெரிய Guindy race course, Ooty race course, அந்த அந்த பகுதியை வந்து பூங்காவாக்கணும் போனோம். இப்போ புதுசாக வந்து ஒரு பிரபலமான பாரம்பரியமான ஒரு பத்திரிகையுடைய அதிபருக்கு வந்து ஓசூரில், ஏன்னா அங்கெல்லாம் வந்து நிலம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் இதுவாக பார்க்கும்போது வறண்ட பகுதி, நிலம் வந்து தாராளமாக கிடைக்கும்.
ம்.
அந்த இடத்துல வந்து அவர் ரேஸ் கோர்ஸ் ஆரம்பிக்க போகிறாராம் அவர் தலைமையில் ஒரு கிளப் வச்சு.
ம். ம்.
அவசர அவசரமாக இங்கே பூங்கா கட்டுறாங்க. எங்கே? சென்னையில். ஏன்னா வந்து இது அது ஏற்கனவே வழக்குகள் போய், ஆனால் இதை பூங்கா பொது பயனுக்கு பயன்பாட்டில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. பட் ஏதாவது ஒன்று போட்டு அதை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோடனே, ஏங்க அங்கே ஆரம்பிக்கிறீங்க புதுசாக, ஏற்கனவே அதுக்குன்னு ஒரு இடத்த விட்டுட்டு அங்கே போய் எப்படி ஆரம்பிக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேஸ் போட்டான்னு வைங்க, பிரச்சனையாக போயிடும். அப்போது அந்த ரேஸ் கோர்ஸ்ன்றது எதுக்காக? குதிரை பந்தயம் கெட்ட ஒரு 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 சூதாட்டம், ஒரு வகையான சூதாட்டம். லாட்ரி எப்படி ஒரு சூதாட்டமோ, ஆன்லைன் பெட்டிங் ஒரு சூதாட்டமோ, அந்த மாதிரி குதிரை பந்தயமும் ஒரு சூதாட்டம் நிறுத்தினீங்க.
ம்.
திமுக நிறுத்திச்சா யார் நிறுத்தினாங்கன்றதை விடுங்க, தமிழகத்தில் நிறுத்தப்பட்டது. அப்புறம் எதுக்கு மறுபடியும் ஓசூர்ல?
ஓகே.
ஏன்னா அவர் நமக்கு வேண்டியவர், பாரம்பரியமான பத்திரிகையாளர், எல்லா இடத்துலையும் திமுகவுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர். அவருடைய பத்திரிகைக்கும் அவர் சொல்றதுக்கும் சம்மந்தமே இருக்காது, பத்திரிகையோட பெயருக்கும் அதுக்கும்.
ம்.
அது அவருடைய விருப்பம். ஆனால் நீங்க அப்ப ரேஸ் கோர்ஸ் என்பது தவறு, குதிரை பந்தயம் என்பது ஒரு சூதாட்டம் என்ற அந்த நம்பிக்கை, அந்த இது உண்மை, கோட்பாடு உண்மையானால் அப்புறம் மெட்ராஸில் விட்டுட்டு ஓசூர்ல ஆரம்பிச்சா கள்ளசாராயம் வந்து கள்ளக்குறிச்சியில காய்ச்சக்கூடாதுன்னா பரவாயில்ல, இங்க விருத்தாச்சலத்துல காய்ச்சலாம்னு அர்த்தமா?
ம்.
இது மாதிரி இவங்க வந்து இப்போ எடப்பாடி வந்து குடும்ப தொழில்னு சொல்றாரு. குடும்ப தொழில் மேகதாடுல ஏன் வந்து சொல்றாருன்னா அந்த மணல் கடத்தலை வச்சு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா மணல் வந்து எங்கிருந்து போகுது? மேகதாடுக்கு மணல் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மணல் தான் போகுது
சார், ஆனா அவரு குடும்பம் சார்ந்து அங்க ஏதோ வந்து தொழில் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லைங்க? அதான் சொன்னேன், ஒன்று மணலை வைத்து சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா எடப்பாடி மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ஓகே. ம்.
இல்லை இன்னொரு விதமா பார்த்தா பெங்களூரு போன்ற, அதாவது கர்நாடகாவில் குறிப்பாக பெங்களூருவில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் தலைமை குடும்பம் வந்து குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு வேண்டியவர்களோ நிறைய மூலதனம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தகவல் உண்டு.
ம். ம். Real estate business.
Real estate அதே வட்டமா சதுரமான்னு தெரியாது.
ம்.
இன்னும் கௌரவம், ஏன்னா ரியல் எஸ்டேட்ன்றது கௌரவமானதாக இருக்கலாம், கௌரவமான ஒரு தொழில் தானே.
ம். ஆமா.
உங்களுக்கு கௌரவம்னா தெரியும் இல்லையா? ஒரு பிரசித்தியாக இருக்கக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு தொழில்.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய இருக்கும், எவ்வளோ இருக்கும் நமக்கு தெரியாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய வந்து முதலீடுகள் இருக்கிறதுனால இதை காவிரி விஷயத்துல விட்டு கொடுக்குறாங்க. ஏன் அது வருதுன்னால் இவ்வளோ வருஷமா இல்லாமல் அதுக்கு மேகதாடுக்கு வந்து இந்த டிபிஆர், டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் முதல்ல ஒரு அனுமதிக்கு முன்னால் பல படிகள் இருக்கு.
ம்.
ஒரு அணை வந்து வரணும்னு சொன்னால் அதுக்கு வந்து அந்த ப்ரொசீஜரில் வந்து ஒரு பத்து படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சும்மா தாராளமாக சொல்லுவோம், ஒரு ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ வரிசை. இந்த ஸ்டெப் ஒன்னில் வந்து டூவில் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா டிபிஆர், டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதுனால அனுமதி கிடைச்சிட்டு தான் அர்த்தம் கிடையாது. பட் அனுமதி வேணும்னா இந்த டிபிஆர், அதாவது நீங்கள் வந்து நான் கிராஜுவேட் ஆகணும், நான் இல்லை பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணணும்னா நீங்கள் முதல்ல ஒன்றாம் கிளாஸ் சேர்ந்தால் தானே பாஸ் பண்ண முடியும்.
ம்.
நேரடியாக ஒன்பதாம் கிளாஸில் சேர்ந்து பத்தாம் கிளாஸுக்கு போக முடியாது இல்லை, பன்னெண்டாம் கிளாஸுக்கு போக முடியாது இல்லை.
ம்.
அந்த மாதிரி இது வந்து ஆரம்ப கட்டம். இது வரைக்கும் அதுக்கே வந்து அனுமதி கொடுக்காம இருந்த மத்திய அரசோ அல்ல அந்த ஆணையமோ இப்போ கொடுத்துருச்சு.
ம். ஓகே.
யாருக்கு? கர்நாடகாவுக்கு.
ம்.
இப்போ இபிஎஸ் என்ன சொல்றாரு எடப்பாடி, இது வந்து கர்நாடகாவுக்கு கிடைத்த வெற்றி.
ம்.
துரைமுருகன் வந்து இது அனுமதி இல்லைன்னு சொல்றாரு, இதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் இல்லை? இப்படிதான் காவிரியில வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அப்ப இன்னைக்கு போய் சண்டை போடுறீங்கன்னா பிரச்சனை இருக்குன்னு சண்டை போடுறீங்க கேட்குறீங்க.
ஆமா.
உண்மையிலேயே அதை வந்து கெ அப்ப அந்த ஆணையம் கொடுத்ததை வந்து கெசட்ல போடாம வந்து திமுக ஆட்சியில வந்து அப்படியே வச்சிருந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து தான் அதை கெசட்ல போட்டாங்க.
ம்.
திமுக ஆட்சியின் போது வந்துருச்சு ஆணையத்துடைய தீர்ப்பு. ஆனா கெசட்ல போட்டாதான் அது வந்து செல்லுபடியாகும். அதை போடாம வச்சிருந்ததன் கார் மர்மம் என்ன? அப்ப இன்னைக்கு சொல்றாரு பாருங்க இபிஎஸ், அங்க ஏதோ குடும்ப வியாபாரம்னு. அது இன்னைக்கு ஆரம்பிக்கல, இந்த தலைமுறையில ஆரம்பிக்கல, அந்த தலைமுறையிலேயே ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அந்த குடும்பத்தில் யாராவது பெங்களூரில் இருந்திருப்பாங்க, நமக்கு தெரியாது இல்லை யார் எங்கே இருக்காங்கன்னு. அந்த மாதிரி அந்த தலைமுறையிலேயே ஆரம்பிச்சிருச்சு. அது இப்போ இந்த தலைமுறையில் இன்னும் முதலீடுகள் வந்து பெங்களூர் மட்டுமா, துபாய், ஐரோப்பா, அமெரிக்கா அப்படின்னு எல்லா நாடுகள்லையும் வந்து இப்போ முதலீடு பண்ணுற அளவுக்கு, சைனா, ஜப்பான் எல்லாம் எல்லாம் கொரியா எங்கே வேணாலும் போவாங்க.
சைனா, ஜப்பான் கூட போயிட்டு வந்தாங்களே.
நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத நாட்டில் கூட அவங்க வந்து பண்ணுவாங்க. காஷ்மீரில் ஆப்பிள் தோட்டம் வச்சுருக்காங்கன்னு கூட ஒரு தகவல்லாம் வந்தது முன்னால்.
ஓ! ம்.
காஷ்மீரில் எ எப்போ காஷ்மீர்களை தாண்டி வேறு யாரும் அங்கே வந்து சொத்து வைக்கக்கூடாது. ஈவன் காஷ்மீர பெண்கள் வந்து வெளிமாநில இஸ்லாமியர்களை திருமணம் செய்து கொண்டால் கூட அந்த சொத்து அரசுடையதாகிவிடும் போது நம்ம அதை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பினாமியாக வச்சுட்டு போகலாம்.
ம். ஓகே.
திமுக அமைச்சர்களில், திமுக நிர்வாகிகளில் யார் யாரெல்லாம் இந்தோனேஷியாவில் வந்து நிலக்கரி சுரங்கம் வைத்திருந்தார்கள், இன்னும் வைத்திருக்கிறார்கள் என்கிற பட்டியல் எனக்கு தெரியும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
ஏன்னு கேட்டால் இந்தோனேஷியாவில் நான் வந்து பதினெட்டு வருடங்கள் இருந்தபோது நிலக்கரி சுரங்கம் வந்து அந்த தொழிலில் இந்தோனேஷியாவிலேயே நான் வந்து நம்பர் ஒன்னாக இருந்தேன். வருஷத்துக்கு சுமார் எட்நூறு கோடி வியாபாரம், எட்நூறு கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணக்கூடிய. அப்போ வந்து யார் வந்து அங்கே நிலக்கரி சுரங்கம் வாங்கினாலும் இல்லை வாங்க முயன்றாலும் என்னை தாண்டாமல் போக முடியாது.
ம்.
ஒன்று என் மூலமாக வாங்கணும், இல்லை எனக்கு தெரிஞ்சு வாங்கணும்.
ஓகே.
ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரியும், நம்முடைய ரேடாரில் வந்துடுவாங்க, நமக்கு தெரியும். அப்போது இந்த இந்தோனேஷியான்றது எனக்கு தெரியும். இன்னும் சிங்கப்பூர் இருக்குது, மலேசியா இருக்குது, துபாய் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஏதோ இலங்கையில் பண்ணியிருக்காங்க, எத்தனையோ நாடுகள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்பொழுது அவர் இபிஎஸ் சொல்கிறது வந்து பெங்களூரில் வந்து அவங்க பெங்களூரில்னா கர்நாடகாவில், முக்கியமாக பெங்களூர் தலைநகரம்.
ம்.
ஏன்னா அங்கே தமிழர்களும் அதிகம்.
ஆமா.
பெங்களூர் முப்பது சதவீதம் பெங்களூர் நகரத்தில் தமிழர்கள் தான்.
ம்.
அந்த வகையில் வந்து இருக்காங்க. நம்ம வந்து இங்கே வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தா பேசும்போது மட்டும் இப்போ பாருங்கள், இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலாயிரம் பேர் வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து பணி நிறுத்தம் பண்ணியிருக்காங்க.
ம்.
முந்நூறு நானூறு பேருந்துகள் வந்து சேவையை நிறுத்தி விட்டார்கள். என்ன அவர்களுக்கு வழக்கமான இதுதான், பணி நிரந்தரம், ஒப்பந்த பணியாளர்களுக்கு சம்பளம் வரல, இல்லை பணி நிரந்தரம், இப்படிப்பட்ட வழக்கமான பிரச்சனை. தூய்மை பணியாளர்கள் இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் அங்கங்கே போரா
நேத்து கூட இந்த பேராசிரியர்கள்லாம் சென்னையில போராடினாங்க.
பேராசிரியர்கள் போராடினாங்க, கலந்துக்கிட்டாங்க, போராடினாங்க.
seeman ஜெயக்குமார்லாம் கலந்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸு ஆல் இண்டியா பர்மிட்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆல் இண்டியா பர்மிட்னா என்ன? தமிழ்நாடு ஆல் இண்டியாவுக்குள்ளே வருதா, இல்லை பாகிஸ்தானில் தஜிகிஸ்தானில் எங்கேயாவது வருதா?
இல்ல, ஆல் இந்தியாக்குள்ள தான் இருக்கு.
ஆல் இண்டியாவுக்குள்ளே வருது. ஆல் இண்டியா பர்மிட்ன்றதே எதுக்காக? தனித்தனியாக ஒரு மாநிலத்தில் போய் பர்மிட் வாங்க வேண்டாம், ஒன்று அந்த மாநிலத்துக்குள்ளே நீங்கள் வந்து வண்டி பஸ் விடுறதா இருந்தால் அந்த மாநிலத்துடைய பர்மிட் வாங்கணும்.
ம். ம்.
இல்லை கர்நாடகா மட்டும் போகிறீங்கன்னா உதாரணமாக கர்நாடகா மட்டும் வாங்கினா போதும். கேரளானா கேரளா மட்டும் வாங்கணும். உங்களுக்கு நிறைய மாநிலங்களுக்கு போகணுன்னா இங்கே போகுது. உங்களுக்கு ஆம்னி பஸ் வந்து அட்லீஸ்ட் தென்னக மாநிலங்களுக்கு அதிகம் ஹைதராபாத் வரைக்கும் போகுது.
ம்.
டெல்லி பாம்பே போகிறது வேணால் கம்மியாக இருக்கலாமே தவிர இந்த தென்னக மாநிலம். அப்போ அந்த ஒரு ஒரு மாநிலத்துக்காக போய் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரான்னு இப்போ வாங்கிட்டு இருக்காம ஆல் இந்தியா பர்மிட் என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் தான் வம்பு பண்ணாங்க இந்த அரசு தான்.
ம்.
என்ன, இந்த கர்நாடகா கேரளாலேருந்து அங்கே ரிஜிஸ்டர் பண்ண பஸ் இங்கே வரான்ல, ஆல் இந்தியா பர்மிட் வச்சா நான் உள்ள விட மாட்டேன், நீ தமிழ்நாடு பர்மிட் வாங்கணும். அவன் ஏதோ ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபாய், ஒன்றரை லட்ச ரூபாய் ஆல் இந்தியா பர்மிட் பணம் கொடுத்து வாங்கியிருக்கான்.
ம்.
அது எதுக்காக? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் தனியாக போனால் தொண்ணூறாயிரம் எழுபதாயிரம்னு ஒரு ஒரு மாநிலத்துக்கு வித்தியாசம். எல்லாத்தையும் கூட்டி ஒரு அஞ்சு மாநிலத்தில் ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறான்னு வைங்க. இல்லை மூணு மாநிலத்துக்குன்னா ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா வரும், இல்லை நாலு லட்ச ரூபா வரும். அதுக்கு பதிலாக ஆல் இந்தியா பர்மிட் வாங்கினா பஞ்சாப் கூட போகலாம், காஷ்மீர் கூட போகலாம், முடிஞ்சால் போகலாம், வியாபாரம் இருந்தால் சாத்தியம் இருந்தால் போகலாம்.
ம்.
அப்போ ஆல் இந்தியா பர்மிட் வாங்குறான். அவனை வந்து இல்லை தமிழ்நாட்டில் நீ வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா உள்ள விட மாட்டேன்னு சொல்லி பண்ணதுனால அவங்க சொல்லி பார்த்தாங்க. தமிழ்நாடு அரசு ஒன்றும் காதில் போட்டுக்கல.
ம்.
இது யார்? கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற அண்டை மாநிலங்களில் அங்கே பதிவு பண்ண ஆம்னி பஸ்ஸுகள், தனியார் பஸ்ஸுகள். தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஆல் இந்தியா பர்மிட் இங்கே not allowed, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், எங்கள் தமிழ்நாட்டுக்கு வாங்கணும், ஏதோ தமிழ்நாடு தனி நாடு. அந்த காலத்திலே அண்ணா நாடு அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுனார். உடனே நேரு எழுதினார், இப்படி பண்ணிங்கன்னா செக்ஷன் நூற்றி இருபத்தி நாலு பிரகாரம் உங்கள் பேரில் நடவடிக்கை எடுக்கலாம், பிரிவினைவாதம். அப்புறம் தான் டக்குன்னு மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு மாற்றினது.
கூட்டாட்சி.
நமக்கு அவ்வளோ தைரியம். அந்த அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பண்ண உடனே அவன் சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டிலேருந்து ரீச் பண்ண ஆம்னி பஸ் வருதா, நீ கர்நாடகாவில் பணம் கட்டு, கேரளாக்காரன் வந்து நீ இங்கே பணம் கட்டு, எங்கள் பஸ்ஸு வந்து ஆல் இந்தியா பர்மிட் வாங்கினாலும் தமிழ்நாட்டில் விட மாட்டேன்றீங்களா, தனியாக கட்டணுன்றீங்களா, அப்போ நீங்கள் கட்டுங்க. இப்போ தமிழ்நாட்டு ஆம்னி பஸ்ஸுகள் அறநூறு பஸ்ஸுகளுக்கு மேலே இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அண்டை மாநிலங்களுக்கு போக மாட்டோம், அந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு தீர்க்கணும்.
ம்.
நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு ஏன் தீர்க்கணும்னா வம்ப விலைக்கு வாங்கினதே இவங்க தான். ஆல் இண்டியா பர்மிட்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் அவங்ககிட்ட தனித்தனியாக பர்மிட் கேட்கக்கூடாது.
ம்.
இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இன்னைக்கு காலையில் வேறு ஏதோ ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், நம்ம திருமுல்லை வாயில் சென்னை பக்கத்துலேயே உள்ள நிழல் குடை, அங்கே உள்ள எம்எல்ஏ உடைய அந்த என்ன சொல்கிறது இந்த நிதி, அவங்களுக்குன்னு ஒதுக்கப்படுற நிதியிலேருந்து ஒரே ஒரு நிழல் குடை, ஒன்றும் பெரிய பெரிய வசதிகள் உட்காருது, ஏசி கீசி அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
பத்து லட்சம் ரூபாய்னு விளம்பரம், பத்து லட்சம் ரூபாய் செலவு, மொத்தமே ஒரு முந்நூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட் கூட இருக்காது, சும்மா ஒரு இது போட்டது.
ம். தங்கத்திலே போட்டால் கூட பத்து லட்சம் வருது.
ஆமாம், ரொம்ப அதிகமாக இருந்தால் மூணு லட்ச ரூபா போகும். அதிகமாக சிக்கனமாக பண்ணால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாவில் பண்ணும், பத்து லட்ச ரூபா. ஏன் நீங்கள் இப்போ புரியுதுங்களா? நாங்கள் இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லைன்னு சொன்னால் அதோடைய அர்த்தம் என்னன்னு புரியுது. நாங்கள் ஒரே சாரி தான், சாரி சாரியாக அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நாங்கள் மாறலை. அன்றைக்கி வந்து சர்க்கரை எறும்பு தின்னுச்சா, அப்புறம் அந்த கோணி அந்த கோணிப்பையை சக்கரை மூட்டை இருந்த கோணிப்பையை கரையான் தின்னுச்சா, கோத்தில் முதல்ல வந்துச்சா. அன்னிலேருந்து இன்றைக்கி வந்து டெக்னாலஜியை தான் நாங்கள் மாற்றிருக்கோமே தவிர எங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் ஒரே கொள்கை ஒரே கோட்பாடு தான் இருக்குது.
ஓகே.
இப்படி தான் நடந்துட்டு இதுதான் இபிஎஸ் குறிப்பிடுறாரு.
ஓகே. ஓகே சார், அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரை பற்றியும் பேசிட்டோம், சுகாதாரத்துறை அமைச்சர் மாசுவை பற்றி பேசல. அவர் வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கிறப்போ பெனாயில் வந்து அவருக்கு முன்னாடி ஊற்றிக்கிட்டே போகிறாங்க, அவர் நடந்து வந்துட்டே இருக்காரு. எப்படி சார்?
ஐயோ, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க.
ம்.
எனக்கு தெரியும், அவர் அவர் எனக்கு நண்பர் கூட.
ம்.
நானும் அவரும் ஒரு ரெண்டு மூணு விழாவில் வந்து ஒன்றா இருந்திருக்கிறோம். அதோ இலக்கியம் சார்பாக.
ம்.
நீங்கள் என்னமோ சொல்கிறத பார்த்தா அவர் ஏதோ தினம் குளிக்காமல் கிளிக்காமல் வந்து ஈவேராவுடைய கொள்கையில் வந்து ஈவேரா வந்து குளிக்கவே மாட்டார்.
சார்
அது தெரியுமா உங்களுக்கு? வருஷக்கணக்கில் அவர் வந்து புத்தகத்தில் இருக்குங்க, நான் சொல்லலைங்க ஐயா, நான் சொன்னால் அப்புறம் வம்பு வந்துருங்க.
இது வேறையா சார்?
அவர் வந்து தினம் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவருடைய சித்தாந்தம்.
ம்.
அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் போகிறவங்களுக்கு தானே பிரச்சனை.
சார் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சிருப்பாரு சார். ஒரு ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு குளிச்சிருப்பாரு.
ஒரு இல்லை, அப்படி அப்படி இருந்தால் பரவாயில்ல, குளிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இது இது ரைட்டு, அது அவருடைய விருப்பம்.
ம்.
அதுக்கப்புறம் பக்கத்தில் யார் போகிறாங்களோ அது அவங்க விருப்பம்.
ம்.
சுகாதாரம் மற்ற அதெல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் பார்த்தா மாசு வராருன்றதுக்காக முன்னால் ஃபினாயில் தான் அவர் என்னமோ குளிக்காமல் வராரு, ஆனாலும் வந்து ஃபினாயில் வந்து தெளிச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு அப்படி இல்லை. வந்து ஒரு சுகா ஒரு மந்திரியெல்லாம் வராங்க, அதிகாரிகள்லாம் வராங்க அப்படிங்கும்போது, ஆனால் என்னென்னா மந்திரி வரும்போது தான் வந்து ஃபினாயிலை தெளிக்கணுன்றது வந்து அது கபட வேடமா இல்லையா?
சார் அதுவும் செவுத்துலலாம் தெளிக்கிறாங்க சார். அது என்ன மாதிரியான இது?
ஆ அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்து நோயாளிகளோ நோயாளி அதாவது நோயாளிகளுக்கு கூட வந்த எஸ்கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க கூட வந்தவங்க யாருமே எதிரில் வரக்கூடாது.
ம். ஆமா.
நீங்கள் நீங்கள் மருத்துவமனைக்கு நீங்கள் போவது வந்து மருத்துவமனை எப்படி இயங்க வேண்டுமோ அப்படி இயங்க வேண்டும். அப்படி இயங்குகிறதா என்பதை நீங்கள் போய் செக் பண்ணுறீங்க.
ம்.
அது விளம்பரத்துக்காக அதை வீடியோ எடுத்து போடுறீங்க. சரி, அதுதான் இவங்க வந்து இவங்க ட்ராமா கோஷி. ஆனால் அந்த ட்ராமாவும் கலைஞர் இருக்கும்போது அவர் ட்ராமா கரெக்டாக போடுவார். ஏன்னா அவர் நாடகத்துறையிலேருந்து வந்தார். அவர் நாடகத்துலேருந்து சினிமா வந்தார், அப்புறம் அரசியலுக்கு வந்தார்.
ஆமா. ம்.
அவருக்கு அந்த நாடகம் கரெக்டாக போட தெரியும். அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் வந்து இந்த நாடகம் போடுவாங்களே தவிர எந்த சீனில் வந்து இதை அந்த திரையை தூக்கணும், எந்த சீனில் திரையை போடணுங்கிறது தெரியாது.
ம்.
நான் சாதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது அர்த்தம் பண்ணிக்காதீங்க.
ஓகே.
ஏன்னு சொல்கிறேன்னா, இப்படி தான் வந்து கொரோனா பீரியடில் வந்து முதல்வர் வந்து எங்கே ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாரு, தரையில் வந்து அங்கே ஒரே மாதிரி பாயை போட்டுட்டு ஒரு நாலு பாயில் தனித்தனியாக ஆட்கள் உட்காந்துருக்காங்க. எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாரு. கொரோனா பீரியடில் காலில் ஷூ போட்டுட்டு போகிறாரு. அவர் திடீரென்று சர்ப்ரைஸாக உள்ளே போயிட்டார் அவர் வீட்டுக்குள்ளே. ஏற்கனவே இந்த பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் ரெண்டு பேரும் வீடியோ வச்சுட்டு நிற்கிறான்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நாடகம் போடுறீங்க. இதே மாதிரி தான் வந்து இந்த நரிக்குறவர் வந்து சமூகத்தில் ஒரு பெண்ணுன்னா சேகர்பாபு பக்கத்தில் உட்காந்து அந்த அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிடுது.
ம்.
ஒரு வாரம் பொறுத்து முதல்வர் வீட்டுக்கு போகிறாரு, அதே பெண் தான். தூய்மை பணியாளர்களை வந்து எங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வேலை கிடச்சிடுச்சின்னு சொல்கிறது வந்து அது திமுக ஏதோ ஒரு அடிமட்ட நிர்வாகிகள் ஏதோ ஒன்று. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நடிக்க வைக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்டாக பார்த்து வெளியாட்களாக கூப்பிட்டு நடிக்க வைங்க, வெளியில் தெரியாமையாவது இருக்கும்.
ம்.
நாடகம் தான் போடுறீங்க, அந்த நாடகத்தை ஒழுங்காக போடுங்கன்ற அதில் ஒரு அதை டெடிக்கேஷன் இருக்கட்டும். அந்த மாதிரி இந்த ஃபினால் தெளிக்கிறீங்கள, இந்த வீடியோக்காரன் வரானுங்கள, முதல்ல ஃபினாலை தெளிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வீடியோக்காரனை அலோவ் பண்ணலாமா இல்லையா?
ம்.
அப்போ இது வெளியில் உங்களுக்கு எனக்கும் தெரிஞ்சிருக்குமா, இந்த ஃபினால் தெளிச்சிக்கிட்டே போகிறாங்க இப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? நான் பதில் சொல்ல வேண்டி வருமா? அதான் சொல்கிறேன். இந்த ஃபினாயில் வந்து தினமும் தெளிக்க வேணாமா? ரெண்டாவது, அந்த சமயத்தில் நோயாளிகளை சேர்ந்தவர்கள் யாருமே வரக்கூடாதுன்னு அவள் நடமாட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவதனால் அப்போ மந்திரி போகிறது வந்து மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்காக தான். இல்லை ரெண்டாவது, ஃபினாயில் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து சில பேர் வந்துட்டு போனால் அதுக்கப்புறம் ஃபினாயில் தெளிக்க வேண்டி வரும். நான் ஒரு யதார்த்தமாக சொல்கிறேன். சில பேர் வந்து சுத்தம் சுகாதாரம் குறைவாக இருக்காங்கன்னா அதுக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம், இப்போ நம்ம சொல்கிறது இல்லையா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணும்னு ஒரு நமக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது என்னென்னா அந்த ஆஸ்பத்திரியில் கிருமிகள் நமக்கு கிருமி நாசினிகள் வரும்.
ம்.
அந்த மாதிரி அப்புறம் தெளிச்சாலும் வந்து அதில் நாங்கள் வேறு விதமாக புரிஞ்சுக்கலாம். முன்னால் தெளிச்சுக்கிட்டே போகிறீங்க. ஏன்னா அவர்கள் நடக்கும்போது மாசு அவர்கள், அமைச்சர் மாசு அவர்கள், மாண்புமிகு மாசு அவர்கள் நடந்து வரும்போது அவரும் அவருடைய சகாக்களோ இல்லை அதிகாரிகளோ நடந்து வரும்போது அந்த கிருமி மாசுகள் வந்துடக்கூடாது, நோய் மாசுகள் வந்துடக்கூடாது.
ம்.
ஐயா, நோயாளிகளை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு மருத்துவமனையா சுகாதார அமைச்சருடைய சுகாதாரத்தை பார்க்கணும், அவருடைய சுகாதாரத்தை பார்க்கணும். நீ அவர் வந்து யாராவது அங்கே வந்து ஏதாவதுனா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கலாம், அவர் ஒரு சுகாதாரம். நம்மால் மற்றவர்களுக்கும் வந்து ஒரு நோய் பரவிடக்கூடாது, மற்றவர்களுடைய நோய் நமக்கு வந்துடக்கூடாது. எல்லாருக்கும் வயசாகுது இல்லையா, தவறு இல்லை.
ம். ம்.
ஆனால் ம வரத்துக்கு முன்னால் ஃபினாலே தெளிச்சிட்டே போகிறான், செவுத்துலலாம் தெளிக்கிறான். எங்கே அதாவது சின்ன இந்த இந்த சென்ட் அடிப்பாங்களா அந்த மாதிரி தெளிச்சிட்டு போகிறாங்க. அதான் சொல்கிறேன், இவங்க ட்ராமா கோஷ்டி. ஆனால் இந்த ட்ராமா கோஷ்டிக்கு அந்த நாடகம் எப்படி சரியாக போடுவது என்பது தெரியாத கோஷ்டி.
ஓகே.
அது கலைஞர் இருக்கும்போது அவர் அதை அந்த நாடகத்துறையிலிருந்து வந்ததுனால கச்சிதமாக செய்யக்கூடிய திறமை உள்ளவராக இருந்தால் நாடகம் நன்றாக இருந்தது, நம்பும்படியாக இருந்தது.
ம். ஓகே.
இப்போ நாடகத்தை மக்கள் நம்பாமல் போய்விட்டார்கள். ஒன்று வந்து அந்த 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 கலை அந்த இது வந்து கம்மியாக போச்சு. இன்னொன்று, இந்த சோசியல் மீடியா அன்னைக்கு கிடையாது. கலைஞர் இருக்கும்போது அவர் பீக்கில் இருந்த போதெல்லாம் இந்த சோசியல் மீடியா கிடையாது, சமூக வலைதளங்கள். இப்போ அவங்க வந்து வீடியோகிராஃபரை வந்து மடக்கி வச்சிருந்தா கூட யாராவது அங்கே இருக்கிற நோயாளியோட கூட பார்க்க போகிறவங்க வந்து டாக்டர் அவன் பாட்டில் செல்லில் எடுத்து வெளியில் விட்டுறலாம். இதுவும் நடந்திருக்கலாம். அவர்கள் உஷாராக இருந்தால் கூட இப்படி நடந்திருக்கலாம். ஆக இந்த இப்போ இந்த கஞ்சா கருப்பு நடிகர் கூட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து போய் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு பையனுக்கு வயிற்று வலின்னு போனபோது யாரும் இல்லைன்னு சொல்லி ஒரு பெருசாக ஒரு சத்தம் போட்டு பேசினார்.
ஆமா.
ஒரு ரெண்டு நாள்லாம் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
பத்திரிகைகள் வந்து என்னென்னா அவரை கூப்பிட்டு மிரட்டிட்டாங்கன்னு. ஒரு டாக்டர் இல்லைன்னா நிறைய இடங்கள்ல ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டாக்டர் இல்லாமல் பிரசவம் வந்து நடக்க முடியாமல் அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தூக்கிட்டு போகணுன்னா, இப்போ ஏதோ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நாய் ஏறி இதில் தெருநாய் உள்ளே பூந்து அங்கங்கே வந்து அது மேலே ஏறி படுத்துட்டு இருக்கு, கட்டில் மேலே.
ம்.
குரங்குகள் நடமாடுகின்றன, ஆடு மாடுகள் போகின்றன, மனிதர்களும் பாமர மக்கள் நோயாளிகளாக அங்கே இருக்கிறார்கள். நீங்கள் மந்திரிக்கு முன்னால் ஃபினாயில் அடித்து என்ன பண்ணுறது? மந்திரி என்ன பண்ணணும்? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆடு மாடுகள் மீது நீங்கள் மிகவும் கருணையாக இருக்கிறீர்கள், மனிதாபிமானமாக இருக்கிறீர்கள், நீங்கள் மிகவும் நல்லவர்கள், எனக்கு தெரியும்.
ம்.
திமுக அமைச்சர்கள் மிகவும், திமுக நிர்வாகிகள், திமுக ஆட்சி நல்லாட்சி. ஏன்னா பாருங்க, எவ்வளவு கருணை இருந்தால் மனிதர்கள் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில் வந்து வெட்டினரி ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய மிருகங்கள்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிருப்பாங்க.
ம்.
ஐயா வேண்டாம் ஐயா, ஆடுகளுக்கு தனியாக ஆஸ்பத்திரி வைங்க, ஆடு மாடுக்கு, ஆடு மாடு கோழிக்கெல்லாம் குரங்குக்கெல்லாம், மனிதர்களுக்கு தனியாக இருக்கட்டும், ரெண்டையும் கலக்க வேண்டாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு இவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப நல்லவனா இருக்கீங்க, இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறதா மனிதாபிமானம்? எவ்வளோ மனிதாபிமானம்! அரசு மருத்துவமனையில் மக்களோடு மக்களாக ஆடு மாடு குரங்கு எல்லாம் இருக்கு. அங்கே குப்பை மூட்டையெல்லாம் மூட்டை மூட்டையாக போட்டு வச்சிருக்கான் ஏதோ ஒரு மாவட்ட தலைநகரில். இப்படி இதுதான் இவர்களுடைய, இப்படிதான் இருக்கும் திராவிட மாடல் ஆட்சின்னா, இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் முடிவு செய்கிறது மக்கள் தான் முடிவு செய்யணும். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம். மக்களை வந்து அதாவது டேக் it for granted அப்படிங்கிற மாதிரி எப்படியா இருந்தாலும் நம்ம எந்த கொம்பனும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க.
ம்.
இல்லை சொல்றது வார்த்தைக்காக சொல்றீங்கன்னா கூட அப்படி நினச்சி ஏமாந்துடாதீங்க. பன்னெண்டு வருஷம் எம்ஜிஆர் வந்தபோது ஆட்சி, பன்னெண்டு பதிமூணு வருஷம் வந்து உங்களால் வந்து தலையே தூக்க முடியல.
ம்.
மாறி மாறி தான் ஆட்சின்னு சொல்லும்போது ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பதினாறுலையும் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தார். இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் மக்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா சமயமும் ஏமாளிகளாக இருந்து விட மாட்டார்கள்.
ஓகே.
சில சமயங்களில் ஏமாந்து விடுகிறார்கள், உண்மைதான். ஆனால் வந்து எல்லா சமயத்திலும் அதே மாதிரி ஏமாளிகளாகவே இருந்து விடுவார்கள் என்று நம்பிக்கை வைக்க வேண்டாம். பார்த்து செயல்படுங்கள், கவனமாக செயல்படுங்கள்.
Okay sir. ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.